சிற்றூரிலே இருந்து இந்தியாவின் மிகப்பெரிய கேப்டனா உயர்ந்தவர் எஸ் தோனி. தோனி தனது அறிமுகத்தை 2004ஆம் ஆண்டில் செய்தார். தனது 100வது போட்டியிலேயே அவர் பாகிஸ்தான் அணிக்கு எதிராக 155 ரன்கள் அடித்தார். அவரது கேப்டன்சியில் இந்தியா 2007 டிசி உலக கோப்பையை, 2011 ஒரு நாள் உலக கோப்பைய மற்றும் 2013 சாம்பியன்ஸ் டிராபியை வென்றது. IPL அவர் சென்னை சூப்பர் கிங்ஸை பல கோப்பைகளை வெல்ல வழிநடத்தியுள்ளார். டிஇசி வரலாற்றில் மிகவும் வெற்றிகரமான கேப்டன்களில் ஒருவராக உயர்ந்தார். ஆகஸ்ட் 15, 2020 அன்று அவர் சர்வதேச Cricket டில் இருந்து ஓய்வு பெற்றார். ஆனா அவரது மரபு தொடர்ந்து வாழுது. ஜெக் CaptainCool முடிவு செய்யும் வீரர் தலைவர். MSDhoni ஒரு Cricket வீரருக்கு மேல், அவர் ஒரு உணர்வு.